ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு புதிய அரசு பொறுப்பேற்றவுடன் ஊழல்வாதிகள் சிறையில் தான் தங்களது வாழ்நாளை கழிப்பார்கள். இது மோடியின் உத்தரவாதம் என்றார் மோடி.
4 जून के बाद उनकी जिंदगी जेलों में ही बीतेगी।
இன்று தேர்தல் நடைபெறும் இந்த 49 தொகுதிகளில் 2019 ஒரே ஒரு தொகுதியில் தான் காங்கிரஸ் வென்றது என்பது குறிப்பிடத்தக்கது. மும்பையில் உள்ள 6 தொகுதிகளிலும் டெல்லியில் உள்ள 7 தொகுதிகளிலும் எந்த கட்சி பெருவாரியாக ஜெயிக்கிறதோ அந்த கட்சி தான் மத்தியில் ஆட்சியை பிடிக்கும். மூச்சுக்கு 300 தடவை சிறுபான்மையினர் பற்றி பேசுகிற திமுக கூட முஸ்லிம் வேட்பாளரை களமிறக்கவில்லை. அத்தலா மசூதியில் இன்றும் செம்பருத்தி, திரிசூலம், மணி உள்ளிட்ட ஓவியங்களை பார்க்க முடியும். மசூதியின் தூண்களிலும் இந்து கோயில் கட்டடக்கலை வெளிப்படுகிறது.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
ஊழல்வாதிகள் தங்கள் வாழ்நாளை சிறையில்தான் கழிப்பார்கள் என கூறியிருக்கிறாரே பிரதமர் மோடி.
வணக்கம் நண்பர்களே. மேற்கு வங்க மாநிலம் புரூலியா மாவட்டத்தில் நேற்று நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் மோடி பங்கேற்று பேசினார். அப்போது அவர் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு புதிய அரசு பொறுப்பேற்றவுடன் ஊழல்வாதிகள் சிறையில் தான் தங்களது வாழ்நாளை கழிப்பார்கள். இது மோடியின் உத்தரவாதம் என்றார் மோடி. இந்தி கூட்டணியில் உள்ள திரிணாமுல் காங்கிரஸ் உள்பட அனைவருமே ஊழல்வாதிகள். ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு புதிய அரசு பொறுப்பேற்றவுடன் அவர்கள் அனைவரும் சிறையில் தான் தங்களது வாழ்நாளை கழிக்க வேண்டியிருக்கும். தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு ஊழல்வாதிகள் மீதான நடவடிக்கை தீவிரமடையும். இது மோடியின் உத்தரவாதம்.
मोदी आज आपको एक और गारंटी दे रहा है, 4 जून के बाद नई सरकार बनते ही ऐसे हर भ्रष्टाचारी उनकी जिंदगी जेलों में ही बीतेगी।
இஸ்கான், ராமகிருஷ்ணா மிஷன், பாரத் சேவாசிரம் சங்கம் ஆகியவற்றுக்கு எதிராக அவதூறுகளை பரப்பும் வகையில் மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி தெரிவித்திருக்கும் கருத்து கண்டனத்துக்குரியது. ஒரு சாராரின் வாக்கு வங்கியை பெறுவதற்காக ஹிந்து சமூக மத அமைப்புகளுக்கு எதிராக மம்தா இவ்வாறு கருத்து தெரிவித்துள்ளார். கண்ணியத்தின் எல்லையை கடந்து விட்டார் மம்தா என்று எச்சரித்தார் மோடி. முன்னதாக ஆரம்பாக் தொகுதிக்கு உட்பட்ட கோகாட்டில் நடந்த தேர்தல் பிரச்சார பேரணியில் பேசிய மம்தா பானர்ஜி, ராமகிருஷ்ணா மிஷன் மற்றும் பாரத் சேவாசிரம் சங்கத்தின் சில துறவிகள் டெல்லியில் பிஜேபி தலைவர்களின் செல்வாக்கை பெற்று அதன்படி செயல்படுகின்றனர். கோயில்களை பராமரிக்கிறவர்கள் சிறந்த ஆன்மீக பணிகளை செய்து வருகின்றனர். ஆனால் எல்லோரும் அப்படி அல்ல என்று குற்றம் சாட்டியிருந்தார்.
দিল্লি থেকে নির্দেশ আসে, বলে বিজেপিকে ভোট দেওয়ার জন্য বলো।
কেন করবে সাধু সন্তরা কাজ? কিন্তু রামকৃষ্ণ মিশনকে সবাই সম্মান করে, শ্রদ্ধা করে। ওদের কাছে একটা হোয়াটসঅ্যাপ আছে গ্রুপ, ওদের যারা মেম্বার হয় তাদের নাম, যারা দীক্ষা নেয়।
அதற்கு பதிலளிக்கும் விதமாக பிரதமர் மோடி தன் கருத்தை தெரிவித்தார். இதனிடையே ஜார்க்கண்டின் ஜாம்ஷெட்பூர் நகரில் நேற்று நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பங்கேற்ற பிரதமர் மோடி காங்கிரஸை மிக கடுமையாக சாடினார். அப்போது மோடி என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். காங்கிரஸ் கட்சி வாரிசு அரசியலை ஆதரிக்கிறது. மக்களவை தொகுதிகளை இது தங்களது மூதாதையர் சொத்து போல கருதுகிறது. காங்கிரஸ் கட்சியின் இளவரசர் மாவோயிஸ்ட் மொழியில் பேசி தொழில் அதிபர்களை அச்சுறுத்துகிறார்.
ये कांग्रेस की भाषा, ये शाहजादे की भाषा पूरी तरह नक्सली भाषा है, माओवादी भाषा है। आज मोदी ने नक्सलियों की कमर तोड़ दी है, इसलिए आज रंगदारी की जिम्मेदारी कांग्रेस और झामुमो ने उठा के ली है।
அதனால் எந்த தொழில் அதிபரும் அந்த கட்சி, அதாவது காங்கிரஸ் ஆட்சி செய்யும் மாநிலங்களில் முதலீடு செய்வதற்கு முன் 50 முறை யோசிக்கிறார்கள். அந்த அளவுக்கு நிலைமை மோசமாகி இருக்கிறது.
कौन उद्योगपति उनके राज्य में जाकर के पूंजी निवेश करेगा? वो कहते हैं साहब हम इन राज्यों में नहीं जाएंगे क्योंकि वहां तो हमारे विरोधी विचारधारा है। सुनकर के कौन उद्योगपति उन राज्यों में आएगा? वो 50 बार सोचेगा।
இத்தனை ஆண்டு காலம் காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்தும் மக்களுக்கான அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்கவில்லை. 18,000 கிராமங்களின் நிலை 18ஆம் நூற்றாண்டை போலத்தான் இருக்கிறது. அம்மாவுக்கு பதிலாக மகன் ரேபரேலி தொகுதியில் போட்டியிடுகிறார். இது 8 வயது பள்ளி சிறுவனுக்கு கூட தெரியும். காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ், இடதுசாரிகள் ஆகிய மூன்றும் வெவ்வேறு அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் அவை செய்யும் பாவங்கள் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கின்றன. இந்த கட்சிகள் மேற்கு வங்கத்தை ஏழை மாநிலமாகவே மாற்றி வைத்துள்ளன. ஏழைகள், தொழிலாளர்கள், SC ST என முழங்குவார்கள். ஆனால் ஒன்றும் செய்ய மாட்டார்கள். இதற்கு மேற்கு வங்கமே நல்ல உதாரணம் என்று பேசினார் மோடி. இல்ல, மோடி ரொம்ப குறிப்பா சொல்லி இருக்கிறது நேற்றைய பிரச்சாரத்துல ஊழல்வாதிகளுக்கு எதிராக அவர் கூறியிருக்கக்கூடிய விஷயம். நான் இந்த முறை ஆட்சிக்கு வந்ததும் ஊழல்வாதிகள் நிம்மதியாக இருக்க முடியாது, அவர்கள் சிறையில் அடைக்கப்படுவார்கள் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். இது மொத்த இந்தியாவிலும் இருக்கக்கூடிய ஊழல்வாதிகள் அத்தனை பேருக்கும் எதிரான எச்சரிக்கை என்பதை சம்பந்தப்பட்ட அத்தனை பேரும் புரிந்து கொள்ள வேண்டும்.
இன்று நடைபெறும் ஐந்தாம் கட்ட தேர்தல் பற்றி.
8 மாநிலங்களில் 49 மக்களவை தொகுதிகளில் இன்று 5ஆம் கட்ட மக்களவை தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது.
காங்கிரசினுடைய மூத்த தலைவர் ராகுல் காந்தி, மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், ஸ்மிருதி இரானி, பியூஷ் கோயல் உள்ளிட்ட 695 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். உத்தரப்பிரதேசத்தில் 14, மகாராஷ்டிரத்தில் 13, மேற்கு வங்கத்தில் 7, பீகார், ஒடிஷாவில் தலா 5, ஜார்க்கண்டில் 3, ஜம்மு காஷ்மீர், லடாக்கில் தலா ஒரு தொகுதி என மொத்தம் 49 தொகுதிகளில் இன்று வாக்குப்பதிவு நடக்கிறது. ஒடிஷாவின் 35 தொகுதிகளில் சட்டப்பேரவை தேர்தல் வாக்குப்பதிவும் சேர்ந்து நடக்கிறது. மொத்தம் 8.95 கோடி பேர் வாக்களிக்க உள்ளனர். உத்தரப்பிரதேசத்தின் ரேபரேலி தொகுதியில் காங்கிரசினுடைய மூத்த தலைவர் ராகுல் காந்தி, அமேதி தொகுதியில் மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானி, லக்னோ தொகுதியில் மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங், பீகாரின் ஹாஜிபூர் தொகுதியில் லோக் ஜன்சக்தி ராம்விலாஸ் பாஸ்வான் கட்சியினுடைய தலைவர் சிராக் பாஸ்வான், பீகாரின் சரண் தொகுதியில் பிஜேபியினுடைய மூத்த தலைவர் ராஜீவ் பிரதாப் ரூடி மற்றும் ராஷ்டிரிய ஜனதாதள் தலைவர் லாலுடைய மகள் ரோஹிணி ஆச்சாரியா, மும்பை வடக்கு தொகுதியில் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல், ஜம்மு காஷ்மீரின் பாராமுல்லா தொகுதியில் தேசிய மாநாட்டு கட்சி சார்பில் முன்னாள் முதல்வர் ஒமர் அப்துல்லா ஆகியோர் இன்றைய தேர்தல் களத்தில் நிற்கும் முக்கிய வேட்பாளர்கள். இதுல இந்த தேர்தலை தாண்டி ஒரு கூடுதல் தகவல் நான் இப்ப சொல்லிட்டு வர்றப்போ ஜம்மு காஷ்மீரின் பாராமுல்லா தொகுதியில் அப்படின்னு நான் சொன்னேன். ஆக்சுவலா இன்னைக்கு பாராமுல்லா பாராமுல்லானே சொல்லிட்டு வந்திருக்கோம். இந்த பாராமுல்லாவுடைய ஒரிஜினல் நேம் என்ன தெரியுமா? வராகி முல்லான்னு பேர். அதாவது வராகம், அதாவது தசாவதாரத்துல ஒண்ணு, அதனுடைய இதோட கனெக்டடா அமைந்த பெயர் வராகமுல்லான்னு பேர். இந்த வராகமுல்லா தான் மருவி இன்றைக்கு பாராமுல்லா என்று சொல்லப்படுகிறது. சரி, அடுத்தாப்புல திரும்பவும் இந்த விஷயத்துக்கு வருவோம். அயோத்தியாவை உள்ளடக்கிய ஃபைசாபாத் தொகுதியிலும் இன்றைக்குத்தான் தேர்தல் நடைபெறுகிறது. இன்று நடைபெறும் 49 தொகுதிகளில் 40 தொகுதிகளில் பிஜேபி போட்டியிடுகிறது. மகாராஷ்டிரத்தில் அப்பாவிகளான சாதுக்கள் அடித்துக் கொல்லப்பட்ட பால்கர் தொகுதியிலும் பிஜேபி போட்டியிடுகிறது. ஆக்சுவலா இந்த பால்கர் தொகுதிங்கிறது சிவசேனையினுடைய கை ஓங்கி இருக்கக்கூடிய தொகுதி. அந்த இடத்துல பிஜேபி போட்டியிடுகிறது. 5 கட்ட தேர்தல் குறித்து தேர்தல் ஆணையம் வெளியிட்டு இருக்கக்கூடிய அறிக்கையில் இதுவரை நடந்து முடிந்த 4 கட்ட தேர்தல்களில் 66.95% வாக்குகள் பதிவாகி இருக்கின்றன. 5ஆம் கட்ட தேர்தலில் வாக்குப்பதிவு சதவீதத்தை அதிகரிக்க பொதுமக்கள் அதிக எண்ணிக்கையில் திரண்டு வந்து வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்ளுகிறோம். குறிப்பாக நகரங்களைச் சேர்ந்த மக்கள் தவறாமல் வாக்களிக்க வேண்டும். அனைத்து வாக்கு சாவடிகளிலும் காலை 7 மணி முதல் மாலை 6 மணி வரை வாக்குப்பதிவு நடைபெறும். சில தொகுதிகளில் மட்டும் நேரம் மாறுபடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்று தேர்தல் நடைபெறும் இந்த 49 தொகுதிகளில் 2019 ஒரே ஒரு தொகுதியில் தான் காங்கிரஸ் வென்றது என்பது குறிப்பிடத்தக்கது. அது ரேபரேலி.
2019 மக்களவை தேர்தலில் இந்த 49 தொகுதிகளில் பிஜேபி கூட்டணிக்கு 40 தொகுதிகள் கிடைத்தன. அல்ல பிஜேபிக்கு மட்டுமே 31 தொகுதிகளில் வெற்றி கிடைத்தது. திரிணாமுல் காங்கிரஸ் 5 தொகுதிகளிலும், பிஜு ஜனதா தளம் 2 தொகுதிகளிலும், தேசிய மாநாட்டு கட்சி 1 தொகுதியிலும் வெற்றி பெற்றன. மும்பையில் உள்ள 6 தொகுதிகளிலும் இன்று தேர்தல் நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மும்பையில் உள்ள 6 தொகுதிகளிலும் டெல்லியில் உள்ள 7 தொகுதிகளிலும் எந்த கட்சி பெருவாரியாக ஜெயிக்கிறதோ அந்த கட்சி தான் மத்தியில் ஆட்சியை பிடிக்கும். 1998 முதல் இது எழுதப்படாத விதியாக இருந்து வருகிறது. சோ இன்னைக்கு மும்பையில நடைபெறக்கூடிய இந்த 6 தொகுதிகளும் பெல்வெதர் கான்ஸ்டிடியூன்சிஸ். சோ இந்த 6 தொகுதி, டெல்லியில இருக்க 7 தொகுதி, இதுல பெருவாரியா ஜெயிக்கிற கட்சி தான் 1998ல இருந்து ஆட்சியில் மத்தியில் ஆட்சியில் அமர்ந்து இருக்கிறது. சோ அந்த விதத்துல இந்த மும்பையில் நடைபெறும் தேர்தல் ரொம்ப ரொம்ப ஒரு கூடுதல் முக்கியத்துவத்தை பெறுகிறது.
முஸ்லிம் வேட்பாளர்களின் எண்ணிக்கை சரிந்துள்ளதே.
முஸ்லிம் வேட்பாளர்களின் எண்ணிக்கை 2019 மக்களவை தேர்தலோடு ஒப்பிடுகையில் இந்த முறை பெரிய அளவில் சரிந்திருக்கிறது. 2019 மக்களவை தேர்தலில் 115 முஸ்லிம் வேட்பாளர்கள் போட்டியிட்ட நிலையில் இந்த தேர்தலில் 78 முஸ்லிம் வேட்பாளர்களே போட்டியிடுகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இம்முறை தேசிய அளவில் அதிகபட்சமாக பகுஜன் சமாஜ கட்சி 35 முஸ்லிம் வேட்பாளர்களை களமிறக்கி இருக்கிறது. இதில் உத்தரப்பிரதேசத்தில் மட்டும் 17 முஸ்லிம் வேட்பாளர்கள் களம் கண்டுள்ளனர். மத்திய பிரதேசத்தில் 4, டெல்லி மற்றும் பீகாரில் தலா 3, உத்தரகண்டில் 2, ராஜஸ்தான், தமிழ்நாடு, மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட், தெலுங்கானா, குஜராத்திலிருந்து தலா 1 என பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் முஸ்லிம் வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். இதற்கு அடுத்ததாக காங்கிரஸ் 19 முஸ்லிம் வேட்பாளர்களை களம் இறக்கி இருக்கிறது. அதிகபட்சமாக மேற்கு வங்கத்தில் காங்கிரஸ் சார்பில் 6 முஸ்லிம் வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். திரிணாமுல் காங்கிரஸ் 6 முஸ்லிம் வேட்பாளர்களையும் சமாஜ்வாதி கட்சி 4 முஸ்லிம் வேட்பாளர்களையும் களம் இறக்கி இருக்கிறது. பிஜேபி 1 முஸ்லிம் வேட்பாளரை களம் இறக்கி இருக்கிறது. கேரள மாநிலம் மலப்புரம் தொகுதியில் பிஜேபி சார்பில் டாக்டர் அப்துல் சலாம் என்பவர் போட்டியிடுகிறார். இவர் காலிக்கட் யூனிவர்சிட்டியினுடைய முன்னாள் வைஸ் சான்சலர் என்பது குறிப்பிடத்தக்கது. மூச்சுக்கு 300 தடவை சிறுபான்மையினர் பற்றி பேசுகிற திமுக கூட முஸ்லிம் வேட்பாளரை களமிறக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மாறாக தன் கூட்டணியில் உள்ள இந்திய யூனியன் முஸ்லிம் லீகுக்கு ராமநாதபுரம் தொகுதியை திமுக தலைமை ஒதுக்கி இருக்கிறது. 2019 மக்களவை தேர்தலில் 26 முஸ்லிம் வேட்பாளர்கள் எம்பியாக தேர்வு செய்யப்பட்டனர். காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரசிலிருந்து தலா 4 பேர், பகுஜன் சமாஜ கட்சி, சமாஜ்வாதி கட்சியிலிருந்து தலா 3, என்சிபி மற்றும் சிபிஐஎம் கட்சியிலிருந்து தலா 1 என அவர்கள், அதாவது முஸ்லிம் வேட்பாளர்கள் எம்பியாக தேர்வு செய்யப்பட்டனர். சோ வர வர இந்த முஸ்லிம் வேட்பாளர்கள் போட்டியிடுவது ரொம்ப குறைந்து கொண்டே வருகிறது.
இது முஸ்லிம்களுக்காக கொடி பிடிப்பது போல சொல்லிக் கொள்ளுகிற கட்சிகளே முஸ்லிம்களை வேட்பாளராக களமிறக்குவது இல்லை என்பது இந்த இப்ப இவ்வளவு நேரம் நான் சொன்ன இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல இருந்து உங்களுக்கு புரிந்திருக்கும்.
அத்தலா மசூதி விவகாரம் என்பது என்ன?
உத்தரப்பிரதேச மாநிலம் ஜோன்பூரில் 14ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட மிக பழமையான அத்தலா மசூதி உள்ளது. இந்திய தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்படும் வரலாற்று சின்னமாக அது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. உத்தரப்பிரதேஷ் சன்னி மத்திய வக்பு வாரியத்தின் சொத்தாக அது இருக்கிறது. இந்நிலையில் இந்த மசூதி முன்பு கோயிலாக இருந்ததாக கூறி வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக்ரா மற்றும் மதுராவில் இதுபோன்ற வழக்குகளால் பிரபலமான வழக்கறிஞர் அஜய் பிரதாப் சிங் இந்த வழக்கையும் தொடுத்திருக்கிறார். உத்தரப்பிரதேஷ் மத்திய சன்னி வக்பு வாரியம் மற்றும் அத்தலா மசூதி நிர்வாக கமிட்டிக்கு எதிராக இந்த வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான மனு ஜோன்பூரின் கூடுதல் செஷன்ஸ் சிவில் நீதிமன்றத்தில் நேற்று முன்தினம் அளிக்கப்பட்டது. இதனை நீதிபதி கிரண் மிஸ்ரா விசாரணைக்கு ஏற்றார். வழக்கறிஞர் அஜய் பிரதாப் சிங் தன்னுடைய மனுவுக்கான ஆதாரங்களாக இந்திய தொல்லியல் துறை இயக்குநரின் ஆய்வுகளையும் சில வரலாற்று நூல்களையும் இணைத்துள்ளார். இனி அந்த வரலாற்றை பார்ப்போம். மன்னர் ஜெயச்சந்திரா ரத்தோர் என்பவர் ஜோன்பூரை ஆட்சி செய்து வந்தார். அவர் ஜோன்பூரில் அத்தலா மாதாவுக்கு ஒரு கோயில் கட்டினார். கிபி 1377 ஜெயச்சந்திரா ரத்தோரை தோற்கடித்த ஃபெரோஸ் ஷா அத்தலா கோயிலை இடிக்க உத்தரவிட்டார். இதனை அந்த பகுதிவாசிகள் தடுக்க முயற்சி செய்து கடைசியில் தோற்றனர். பிறகு அனைவரும் அந்த பகுதியை காலி செய்துவிட்டு அருகில் இருக்கிற கிராமங்களில் குடியேறினர். இதைத் தொடர்ந்து கோயில் இருந்த இடத்தில் மசூதி கட்டப்பட்டது. அதற்கு ஷாஹி அத்தலா மசூதி என்று பெயர் வைக்கப்பட்டது. ஃபெரோஸ் ஷாவுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்த இப்ராஹிம் ஷா கிபி 1408 மசூதியை முழுமையாக கட்டி முடித்தார். அத்தலா மசூதியில் இன்றும் செம்பருத்தி, திரிசூலம், மணி உள்ளிட்ட ஓவியங்களை பார்க்க முடியும். மசூதியின் தூண்களிலும் இந்து கோயில் கட்டடக்கலை வெளிப்படுகிறது. இவையெல்லாம் ஒரு காலத்தில் இந்து கோயிலாக அந்த மசூதி இருந்தது என்பதற்கான சான்றுகளாகும். இவற்றை கல்கத்தா ஓவிய கலைக்கல்லூரி முதல்வர் EB Haveli ஆய்வு செய்து தன்னுடைய நூலில் பதிவு செய்திருக்கிறார் என்று மனுவில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வாரணாசியில் காசி விஸ்வநாதர் கோயிலை ஒட்டியுள்ள ஞானவாபி மசூதி, மதுராவில் கிருஷ்ண ஜென்மபூமி கோயிலை ஒட்டி இருக்கக்கூடிய ஷாஹி ஈத்கா மசூதி ஆகியன தொடர்பாக வழக்கு தொடுக்கப்பட்டு பல்வேறு நீதிமன்றங்களில் விசாரணை நடைபெற்று வருகிறது. இப்போது அந்த பட்டியலில் ஜோன்பூரில் அத்தலா மசூதியும் இணைந்துள்ளது. அத்தலா மசூதி வழக்கு மே 22ஆம் தேதி நீதிமன்ற விசாரணைக்கு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் கோலாகல ஸ்ரீனிவாஸ்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.